தமிழக மக்களுக்கு வணக்கம். நம்ம திராவிட மாடல் ஆட்சியும் சரி, நம்ம திராவிட மாடல் ஊடகங்கள் இருக்குல்ல, நம்ம ஆர் எஸ் பாரதி சொல்ற அந்த ஊடகங்கள், இவங்க ரெண்டு பேரும் கை வச்சு உடைக்காத பர்னிச்சர்களே இல்லை. நல்லா இருக்கிற பர்னிச்சரை பூரா உடைச்சி நாசம் பண்றத ஒரு பெரிய குலத்தொழிலாவே வச்சிருக்காங்க. அந்த வகையில இப்ப இவங்க உடைச்ச பர்னிச்சர் தான் நம்ம சிங்கப்பெண் சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, கோவை பெண் ஓட்டுநர் சர்மிளா, இந்த பர்னிச்சரை தான் இப்போ உடைச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, நம்ம திராவிட மாடல் ஊடகங்கள் இந்த பெண் எங்க போனாலும் சரி பின்னாடியே ஓடுறது. சிங்கப்பெண் சாப்பிட்டாங்களா, சிங்கப்பெண் காலையில ஏந்திரிச்சிட்டாங்களா, சிங்கப்பெண் பல்லு விளக்கிட்டாங்களா, விளக்குன ப பல்லு அப்படியே வச்சிருக்காங்களா, வாய் குப்பிச்சு துப்பிட்டாங்களா, அந்த தண்ணியை எங்க துப்புனாங்க, என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணாங்க, எல்லாத்துக்கும் கேமரா வச்சுட்டானுங்க. எங்க போனாலும் பின்னாடியே போறது. இந்த பெண்ணு என்ன பண்ணிருச்சு, ஓ நமக்கு இவ்வளவு மாசு இருக்கா, நம்ம இப்ப பெரிய ஆள் தான் போல இருக்கு அப்படின்னு தன்னைத்தானே கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கிட்டு விளம்பர பைத்தியம் ஆயிடுச்சு. என்ன காரணம், கனிமொழியோட ஒரு செல்ஃபி எடுத்துட்டாங்க. ஐயோ சிங்கப்பெண்றா, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இது வேலையை விட்டு தூக்குனது, இந்த பர்னிச்சர் உடஞ்சது, நாசமா போனது, எல்லா கதையுமே நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவங்க உடைச்ச முதல் பர்னிச்சர் இதுதானா அப்படின்னு கேட்டா இல்லை, ஏகப்பட்ட பர்னிச்சர்கள் உடைச்சிருக்காங்க. அதாவது இந்த இந்த மாதிரி ஏதாவது பத்து காசுக்கு பொறாத ஒரு விஷயத்த வைரல் ஆக்கி விட்டு இதுக்கு பின்னாடி பல வேலை பார்ப்பானுங்க. நம்ம ஆனால் கண்ணு இதுலேயே தான் வச்சிருப்போம். இப்படி இவங்க உடைச்ச பர்னிச்சரை கணக்கில் எடுத்தோம்னா ஏகப்பட்டது இருக்கு. முதல் பர்னிச்சராக பார்த்தோம்னா நம்ம வடிவேலையே எடுத்துக்கலாமே. திரைப்பட காமெடி நடிகர் வடிவேலு ரொம்ப அற்புதமான ஒரு நடிகர். இவரோட காமெடி அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒன்றா இருக்கு. இவரை தவிர்த்துட்டு தமிழ் சினிமாவோட வரலாறை எழுத முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நகைச்சுவையில கொடி கட்டி பறந்தவர் வடிவேலு. இவர் என்ன பண்ணாங்க, இவருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் ஏதோ பர்சனல் பிரச்சனை. ரெண்டாயிரத்தி பதினொன்னு கூட்டணி கூப்பிட்டப்ப கேப்டன் விஜயகாந்த் வரல, ஒரு அதிமுக கூட போயிட்டாரு. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, வடிவேலை கூப்பிட்டு விஜயகாந்தை திட்ட விட்டா என்ன, பயன்படுத்திக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வடிவேலை கூப்பிட, வடிவேலும் நம்பி கூப்பிடுறாங்க, இவன் ரொம்ப நல்லவன் நினைச்சு நம்மளை நம்பி கூப்பிடுறாங்கன்னு போயிட்டாரு. போன இடத்துல போறாங்க, கேப்டன் தண்ணி அடிக்கிறாரு, கேப்டன் அதை செய்யறாரு இதை செய்யறாரு அப்படின்னு இந்த ஆள் பேச நம்ம மீடியாக்கள் அப்படியே ஜால்ரா போட ஆரம்பிக்கிறது. ஏதோ வாய் தவறி ஒரு வார்த்தையை அவர் தப்பா பேசிட்டாரு அப்படின்னா உடனே விஜயகாந்த் குடிச்சிட்டு பேசுறாரா அப்படின்னு கண்டென்ட் கிரியேட் பண்றது. அவர் ஒரு யதார்த்தமான மனிதர். இப்ப யாராவது ஒரு தொண்டை கொடியை கிடியை ஆட்டிட்டு இருந்தானா, டேய் யாராங்க சும்மாறா அப்படிம்பாரு. இது ஒரு யதார்த்தமான மனிதர். அவருக்கு மேடையில நடிக்க தெரியாதால வந்த வினை அது.
இவங்கள மாதிரி மேடையில் நடிக்க தெரில, அவர் சினிமாவுக்கு முன்னாடி மட்டுமே நடித்து பழக்கப்பட்டவரா. இவங்க உடனே அதை கண்டென்ட் ஆக்கிட்டாங்க. இவங்களுக்கு தேவை அந்த நேரத்தில் திமுகவுக்கு எதிராக விஜயகாந்த் இருக்காருங்கிறதால அவரை ட்ரோல் பண்ணணும். அப்போ வடிவேலையும் பயன்படுத்திட்டாங்க. வடிவேலு போற இடம் போறான் அப்படியே அறுத்து தள்ளினாரு பாருங்க கேப்டனை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இன்னைய வரைக்கும் சினிமாக்குள்ள வராம இவர் கூட நடிச்சவர்களே இவரோட கேரக்டரை பத்தி பேசி காரி துப்புற நிலைமைக்கு வடிவேலு போயிட்டாரு. இப்படி வடிவேலு பர்னிச்சரை போட்டு உடைச்சது சாட்சாத் நம்ம திமுகவும் திமுகவோட அடிவருடியா இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி மீடியாக்களும் தான். சூப்பரா உடைச்சாங்க. இப்ப இத்தனை வருஷமா கண்டுக்கவே இல்லை. இப்ப மறுபடியும் எலெக்ஷன் வருது, நம்ம ஆளுங்கட்சியா இருக்கோம். சரி வா மாமன்னன் ஒரு படத்துல நடிக்க வச்சு ஒரு ரெண்டு மூணு படத்துல வாய்ப்பு வாங்கி கொடுத்து இப்ப இந்த எலெக்ஷனுக்கு பயன்படுத்திக்கலாம்னு இருக்காங்க. இந்த பர்னிச்சர் ஒரு தடவை உடப்பட்டது பத்தாவது போல இருக்கு, மறுபடி மறுபடியும் உடப்படணும்னே இருக்கு. ரெண்டாவது ஒரு பர்னிச்சர் எடுத்துக்குவோம். இவங்க எதிர்கட்சியா இருந்தப்ப நம்ம சசி பெருமாள்னு ஒரு காந்தியவாதி இருந்தார், உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் வந்து மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த ஆள் பாட்டுக்கா சிவனேன்னு அங்கங்க கத்திக்கிட்டு இருந்தாரு. என்ன பிரச்சனை அப்படின்னா திமுகவை நம்பி போயிட்டார். மதுவிலக்கு போராட்டத்துக்கு திமுக கிட்ட ஆதரவு கேட்கிறாராம். ஓ என்னையா காந்தியவாதி நீனு, திமுக கட்சிக்காரனே ரெண்டு மூணு பையன் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கான், அவன் எப்படியா மதுவிலக்கு அமல்படுத்துவான்? அந்த அடிப்படை அறிவு இல்லாம அங்க போக திமுக காரங்களும் ஒரு ஆடு நேரடியா வந்து தண்ணியை தெளிச்சுட்டு பூவை போட்டுக்கிட்டு நம்ம கசாப்பு கடையில வந்து தலையாட்டுதுன்னு இந்த ஆள் அப்படியே உசுப்பி விட்டாங்க. காலம் போன காலத்துல சும்மா இல்லாம நானும் போராட்டம் நடத்துறேன், நானும் போராளிதான்னு சொல்லி திமுக நமக்கு பின்னாடி நிற்கும், நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சு போராட்டம் பண்ணேன்னு போய் வயசான காலத்துல செல்போன் டவர் மேல ஏறி பாவம் ரத்த வாந்தி எடுத்து இறந்து போயிட்டாரு. ரெண்டாவது பர்னிச்சரையும் உடைச்சாச்சு. மூணாவது பர்னிச்சர் தான் கோபத்தோட உச்சம், கொடூரத்தோட மிச்சம். நம்ம சிங்கப்பெண் ஜல்லிக்கட்டு ஜூலி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அதிமுகவுக்கு எதிராக அப்படியே கோஷம் போட்டு ஃபேமஸான பெண்மணி இது. நேற்று வந்த ஆயாமா நீ எல்லாம் சிஎம்மான்னு சசிகலா தொடங்கி ஓபிஎஸ்லேருந்து எல்லாத்தையுமே மரண ட்ரோல் பண்ணுச்சு. இந்த பர்னிச்சரை உடைச்சதுல என்னோட பங்கும் கூட இருக்கு. ஏன்னா அப்போ இதெல்லாம் சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் தூக்கி பிடிச்ச ஆட்கள்ல நானும் ஒருத்தன். அப்போ இந்த பர்னிச்சரை உடைச்சதுல நம்மளோட பங்கும் இருக்கு. ஆனால் இந்த பர்னிச்சர் என்ன பண்ணிருச்சு, உடனே நம்ம பெரிய ஆளுமை ஆயிட்டோம். திமுக பேக்ரவுண்ட்ல நமக்கு இருக்கு. இவங்க அம்மா வந்து திமுக ஏதோ ஒரு பொறுப்புல இருந்தாங்க அந்த காலகட்டத்தில், பிளக்ஸ்லாம் வச்சிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க, என் மகள் சிங்கப்பெண் ஜல்லிக்கட்டு ஜூலி அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடியும் திமுக காரங்க இருந்து இதை கிளப்பி விட்டு நீ தான் சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே தான் தமிழ் திரை உலகில் ஒரு கொத்தடிமை இருக்காரு திராவிடத்திற்குன்னு, நம்ம கமலஹாசன், டார்ச் லைட் புகழ் கமலஹாசன், அந்த ஆளை கூப்பிட்டு டீல் பேசி முடிச்சிட்டாங்க போல இருக்கு. இந்தப்பா இது எங்க பர்னிச்சர் தான், தூக்கிட்டு போய் பிக் பாஸ்ல விட்டுரு அப்படின்னு. சரி நம்ம தான் ஏதோ ஒரு பாப்புலர் ஆயிட்டோம், காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த கதையா இந்த ஜல்லிக்கட்டே நம்மளால தான் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் உருவாகி தொலைச்சிருச்சு.
அதை வச்சுட்டு ஏதாவது ஃபேமஸ் ஆகி பொழைச்சிட்டு போய் தொலைய வேண்டியதானே. இல்லை அது போதும் ரைட்டு விடு, நம்ம ஃபெமிலியர் ஆகிட்டோன்னு போய் பொழப்பு பார்க்க வேண்டியதானே. பிக் பாஸுக்கு போய் அங்கே போனோமே ஏதோ நம்ம நல்லபடியாக இருந்துட்டு வரோன்னு இல்லாமல் அங்கே போய் இதோட உண்மை முகம் தெரிஞ்சு தமிழ்நாட்டு மக்கள் மொத்தமும் பிக் பாஸை பார்த்து காரி இதை துப்பி இதை பிக் பாஸ் வீட்டிலேருந்து எலிமினேஷன் பண்ணி துரத்தி விட்டு இது முறையை பார்த்தாலே எரியுது அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஃபுல்லாக சொல்லி, அதன் பிறகு சினிமா வாய்ப்பு தேடுறேன்னு கண்ட கண்ட போட்டோ ஷூட்லாம் நடத்தி ஒரு வாய்ப்பும் கிடைக்காம மறுபடியும் தெருவுக்கு வந்த பர்னிச்சர்களில் முக்கியமான ஒரு பர்னிச்சர் இந்த ஜல்லிக்கட்டு ஜூலி. இந்த பர்னிச்சர் தெருவுக்கு வரத்துக்கு காரணமும் திமுகவும் திராவிட கோஷ்டி ஊடகமும் தான், ஆர் எஸ் பாரதி ஊடகங்களும் தான். சரிங்களா? இப்போ மூணு பர்னிச்சர் பார்த்தோமா. நாலாவதா இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பர்னிச்சர் உடைச்சாங்க. ஒரு நரிக்குறவர் சமூகத்து பெண்மணியை உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த திட்டங்கள் தொடங்கி வச்சாலும் அந்த பெண்மணியை வச்சுதான் தொடங்குறது. எங்க போனாலும் அதுதான் நிற்கும். முதல்வர்கிட்ட கவர் வாங்குறதுக்கு நிற்கிறது, சாப்பிட போய் உட்காந்து அரசு சார்பாக ஒரு ஜமாபந்தி நடந்தால் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அமைச்சர் சேகர் பாபு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றது. அந்த பெண்ணை வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு சம்பளம் போட்டு வாடகை எடுத்துறாங்களா என்னன்னு தெரியல. எங்க போனாலும் அதுதான் முத ஆளா நிற்கும். நாங்கள் நரிக்குறவர் சமூகத்தை எந்த அளவுக்கு உயர்த்துகிறோம் பாரீர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முன்னுரிமை கொடுக்குற மாதிரி அந்த நரிக்குறவர் சமூக பெண்ணையும் கூட்டு வந்து வைரல் ஆக்குனாங்க. பின்னாடியே மைக்க தூக்கிட்டு ஓடினாங்க. எந்த சேனல்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லா சேனலுமே ஓடினானுங்க. குறிப்பாக தூக்கிட்டு ஓடின சேனல் இதெல்லாம் எனக்கு தெரியும். எங்கே போனாலும் அந்த பெண்மணிக்கு ஒரு பிளாட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கடைசி வரைக்கும் கொடுக்கலன்னு அது காரி துப்ப ஆரம்பிக்கவும் அதன் பிறகு அதுவும் ஒரு வழக்கில் கைது செய்யவும் பட்டுச்சு. இந்த பர்னிச்சர் எப்படி உடைக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை பர்னிச்சர் உடைஞ்சிருக்கு. இப்போ கடைசியாக மறுபடியும் இந்த பர்னிச்சர் மாட்டியிருக்கு. இந்த சர்மிளா, இந்த அம்மா வந்து பஸ் ஓட்டுநர், தனியார் பேருந்து ஓட்டுநர். ஒரு தனியார் பேருந்துல பயணி ஏறுறான்னா எதனால ஏறுறான்? எங்கேயோ அர்ஜென்ட்டாக போகிறான், போகணும், ஒரு மருத்துவமனைக்கு போகணும், உடம்பு சரியில்லை, பஸ்ஸில் ஏறி போகிறோம். ஒருத்தருக்கு சாப்பாடு கொண்டு போகணும், நேரத்தில் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்க போகிறோம். ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன், உடனே போகணும். இப்படி ஒரு பேருந்தில் ஏறினா நேரத்தில் கொண்டு போய் இறக்கி விடுவாங்கிறதுக்காக தானே ஏறுறது. ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, அங்கே கனிமொழி வந்தாங்கன்னு போய் செல்ஃபி எடுத்துக்கிச்சு. இப்போ அவன் அவன் பஸ்ஸில் பயணி பூரா உட்காந்துருக்கான், என்ன நேரத்தில் கொண்டு விடுவாளா விடமுட்டாளா, இவ போட்டு இங்கே உட்காந்து விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் வேதனையோட உட்காந்துருப்பான். ஆனால் இது போய் செல்ஃபி எடுக்குது. அவன் அவன் பஸ்ஸில் கடுப்பாயிருப்பான். இப்போ பஸ் ஓனர் எடுத்துங்களேன், இந்த அம்மாவுக்கு எதுக்கு வேலை கொடுக்குறான்? சரி, ஒரு பெண் டிரைவர் ஆண் டிரைவர் மாதிரி வேகமாக ஓட்டாது, கொஞ்சம் அலப்பறையெல்லாம் கொடுக்காது, ஒரு பாக்க போட்டு துப்பாது, வண்டியில் பீடி சிகரெட்டு குடிக்காது, கொஞ்சம் பக்குவமாக பார்த்துக்கும் அப்படிங்கிறதுக்காக தானே கொடுக்குறான். இது பஸ் ஓட்டுறதை நிறுத்திட்டு அங்கே நின்றுட்டு பைத்தியம் மாதிரி செல்ஃபி எடுத்துக்கிட்டு நேர விரயம் பண்ணிக்கிட்டு இருந்தா அவனுக்கு நஷ்டமாகுமா ஆகாதான் அந்த முதலாளிக்கு? அவன் பார்த்தான், பாப்பா நீ இறங்கி போதும், நீ ஓட்டுன்னு கிழிச்சது போதும், கிளம்பு காற்று வரட்டும்ட்டான்.
உடனே இதான நியாயம், ஒரு பேருந்தோட முதல் போட்டு வாங்கின முதலாளியா அந்த ஆள் யோசிச்சது நியாயம் தானே. ஆனா நம்ம திராவிட மாடல் ஊடகங்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயையோ ஒரு பெண்ணை இப்படி பண்ணிட்டாங்களே, அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்கின்ற காலம் மாறிவிட்டது, இப்ப பெண்கள் எல்லா துறையிலையும் முன்னுக்கு வராங்க, எப்படி வேலையை விட்டு நீக்கலாம், எப்படி வேலையை விட்டு நீக்கலாம், எப்படி வேலையை விட்டு நீக்கலாம், எப்படி வேலையை விட்டு நீக்கலாம் அப்படின்னு நாலா பக்கமும் நாய் மாதிரி குலைச்சி இந்த புள்ள போற இடத்துக்கெல்லாம் பின்னாடியே மைக்கையும் கேமராயும் தூக்கிட்டு வர்றது. அம்மா உங்களை எதுக்காக வேலையை விட்டு நிறுத்தினாங்க அப்படி இங்க வரும்போது அங்கேருந்து ஒரு மைக்கு சைடில் சொருவானுங்க, என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னு பின்னாடி தலையிலேருந்து இப்படி ஒரு மைக்கு வரும். உங்களுக்கு ஏதாவது நிவாரணம் வேண்டுமா, கனிமொழி அவர்கள் உங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சாரா, இப்படி நாலா பக்கமும் காது மூக்கு வாயின்னு எல்லா இடத்துலையும் மைக்கை சொருவிட்டானுங்க. இதுக்கு ஐயோ நம்ம பெரிய ஃபேமஸ் ஆயிட்டோம் போல இருக்க, இவ்வளவு மீடியாக்கள் நம்மளை துரத்திட்டு வருது, அப்ப நம்ம பெரிய சினிமா ஹீரோயின் மாதிரி ஆயிட்டோம் போல இருக்க, இதே சாக்கா வச்சு நம்மளும் அடுத்த பிக் பாஸ்ல போயிடுமா, ஆஹ் பிக் பாஸ் உள்ள நுழைஞ்சோம்னா ஜூலிக்கு ஏற்பட்ட அதே கதி நமக்கும் வந்துடும், நம்ம இதை வச்சு ஃபேமஸ் ஆகும் அப்படின்னு இன்ஸ்டா ஐடி ஓப்பன் பண்ணி வைரலாகி ஃபேமஸ் ஆகி தன்னை ஒரு செலிபிரிட்டியாக அது நினச்சிக்கிச்சு இந்த ஊடகங்கள் கொடுத்த பில்டப்பில். அப்போ நம்ம கமலஹாசன் இருக்கார்ல, அந்த ஜ எப்படி ஜல்லிக்கட்டு ஜூலிக்கு கமலஹாசன் பிக் பாஸ்ல இடம் கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த சர்மிளாவுக்கு கார் ஒன்று வாங்கி கொடுக்குறேன்னாரு. கொடுத்தாரா என்னன்னு நமக்கு தெரியல. கொடுத்ததா இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி நம்ம இப்போ அதுக்குள்ளே வரல. இப்போ இந்த பெண்மணி வேலையை விட்டு தோர்த்தன பிறகு என்ன தெரியுங்களா இப்போ நடந்திருக்க, இது பாட்டுக்கு அங்கங்கே பைத்தியம் மாதிரி ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இன்ஸ்டாவில் வீடியோ போட்டுக்கிட்டு, இது ஒரு விளம்பர பைத்தியம் தானே. லேசாக ஒரு வாடை அடித்த உடனே இது பெரிய செலிபிரிட்டியாக நினச்சிக்கிட்டு விளம்பர பைத்தியம் ஆயிடுச்சு. அப்போ அந்த பகுதியில் ஒரு ரோட்டில் காரை நிறுத்திட்டு இது பாட்டுக்கா ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருந்திருக்கு, வீடியோஸ் போடுறது, செல்ஃபி எடுக்கிறது, இப்படி இருந்ததும் ஒரு போக்குவரத்து பெண் காவலர் இந்தாம்மா ஓரமாக போய் விளையாடு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்ருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. இந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, நான் எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி, என்னை எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, கனிமொழியே என் கூட வந்து செல்ஃபி எடுத்துருக்காங்க, நான் எவ்வளோ பெரிய ஆள், ஆஃப்டர் ஆல் நீங்கள் ஒரு போலீஸு என்ன கேள்வி கேட்கறதான்னு மனசில் நினச்சிக்கிச்சு போல இருக்கு. உடனே அந்த ஆய்வாளரை வீடியோ எடுக்குது, எடுத்து இன்ஸ்டாவில் பதிவு போடுது. பார்த்தீங்களா, இவங்க வந்து ரோட்டில் போகிற வர வண்டியெல்லாம் நிறுத்தி எந்த ஃபார்மும் ஃபில்லப் பண்ணாமல் ஃபைன் வாங்காமல் லஞ்சமாக காசு வாங்குறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட, இங்கே வா அப்படின்னு கொத்தா தூக்கிட்டு போயிட்டாங்க. தேவையாது. இப்போ சைபர் கிரைமில் வழக்கு பாய்ச்சப்பட்டிருக்கு. இப்படிதான் திராவிட மாடல் உடைக்கிற பர்னிச்சர் ஃபுல்லாகவே சும்மா ரொம்ப தரமான ஃபர்னிச்சர், ரொம்ப அற்புதமாக உடைப்பாங்க. யாரை நம்பி தெருவுக்கு வந்து இது என்ன சிங்கப்பெண்ணுன்னு நம்ம இந்த ஆர்எஸ் பாரதி ஊடகங்கள்லாம் துரத்திட்டு போனாங்க முதல்ல அதை சொல்லுங்க. அதாவது இப்போ இந்த எங்கள் ஊர்லலாம் ஜவுளி கடையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாடி இருக்கும். கீழ் மாடியில் தான் பில்லு போடுவாங்க. ஒரு நாளைக்கு இரநூறு தடவை அங்கே வேலை செய்கிற பெண்கள் ஏறி ஏறி இறங்குவாங்க. அவங்க சிங்கப்பெண் இல்லை.
இடுப்புல குழந்தைய வச்சுக்கிட்டு சித்தாள் வேலை செய்வா, பத்து செங்கல்ல தூக்கி தலையில வச்சுக்கிட்டு, அவ சிங்கப்பெண் இல்லை? இந்த நரிக்குறவர் சமூக பெண்களை பார்த்துருப்பீங்க, எப்பவுமே ஒரு சேலையை தொட்டில் மாதிரி கட்டி அதில் குழந்தை இருக்கும், பாசிமணி ஊசுமணி மழை வெயில் பார்க்காம வியாபாரம் பண்ணுவாங்க, அவங்க சிங்கப்பெண் இல்லை. இது பசு ஓட்டிருச்சா சிங்கப்பெண்ணா? நேஷனல் பர்மிட் சரக்கு லாரியே இங்கேருந்து டெல்லி வரைக்கும் பெண்கள் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க, அவங்களாம் சிங்கப்பெண் இல்லையா? எங்கள் ஊரில் ஈபியில் ஒரு பெண் போஸ்ட் ஏறிக்கிட்டு இருக்கு, அது சிங்கப்பெண் இல்லையா? காவல்துறையில் இரவு நேர பணியிலலாம் பெண்கள் இருக்காங்க. இப்போ காவல்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா காவல்துறையில் பெண்கள் இருக்காங்க, பெரிய பெரிய கிரிமினல்களெல்லாம் கூட அவங்க கையாளுறாங்க, அவங்களாம் சிங்கப்பெண் இல்லையா? அதிவேகத்தில் போகிற சண்டை படகுகள்லாம் ஒற்றை பெண்மணி தனி ஆளாக இயக்கும், மிகப்பெரிய டோரா படகுகள் கூட சண்டை போடும், அதெல்லாம் சிங்கப்பெண் இல்லையா? அதெல்லாம் பார்த்து வளர்ந்தவங்க நாங்கள். அந்த காலகட்டத்திலேயே புலிய முறத்தால் அடிச்சு ஓட விட்ட புலிப்பெண்கள் வாழ்ந்த பகுதியில் ஒரு பஸ் ஓட்டுச்சின்னு ஒரு சிங்கப்பெண்ணுன்னு இதை டெவலப் பண்ணி விட்டுட்டு இதுக்கு பின்னாடி என்ன கிறித்துவம் பண்ணி தொலைச்சிங்களோ, எதை மறைக்கிறதுக்கு இதை வைரல் ஆக்குனீங்களோ, இப்போ நீங்களே இதை போட்டு உடச்சு விட்டீங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான பாப்புலாரிட்டி பைத்தியங்கள்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே அடிபட்டு போயிடுது. அப்போ நம்ம திராவிட மாடல் கோஷ்டியோ இல்லை நம்ம திராவிட மாடல் ஊடகங்களோ திடீர்னு ஒருத்தங்களை பிரபலப்படுத்துகிறாங்கன்னா அவங்களுக்கு தேவைக்காக படுத்துறாங்க, அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஆர்கனைஸ்டு ப்ராப்ளம் இருக்கு, அதை மறைக்க இதை செய்கிறாங்க, தேவைப்பட்டால் இதையும் தூக்கி உடைப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வடிவேலில் தொடங்கி சர்மிளா வரைக்கும் அத்தனை பர்னிச்சர்களையும் உடைத்த திராவிட மாடல் அடுத்த பர்னிச்சர் யார் அப்படின்னு காத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு இது மாதிரி திராவிட மாடல் உடைச்ச பர்னிச்சர் ஏதாவது தெரிஞ்சாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை அடுத்து இந்த பர்னிச்சரை தான் உடைப்பாங்க அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்தாலும் சொல்லுங்க, பேசுவோன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.